Praise the Lord, brothers and sisters, in the name of Jesus Christ. இந்த நாள் நம்ம என்ன தியானிக்க இருக்கிறோம்னா, லாஸ்ட் வீக்கோட கண்டினியூட்டி நம்ம அதை நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டிருப்பது, நாம் யார், எதற்காக படைக்கப்பட்டோம், நம்ம எதற்காக மனிதன் எதனால் வீழ்ச்சி அடைந்தான், இதை நம்ம தியானித்திருந்தோம். இந்த வாரம் மனிதன் எதற்காக தேவனை பார்க்கிறான், தேவனிடத்தில் வருகிறான், For what man seeks God. So அந்த விஷயத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ கடந்த வாரத்தில் வந்து நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம தியானிக்கிறோம், நம்ம தேவனுக்கென்றும் தேவனுக்காக என்றும் நமக்கு படைக்கப்பட்டிருக்கோம். ஸோ தேவன் அவருடைய சித் அவரோட லை லைக்னஸ் பிரகாரமாக நம்மளை படைத்தார். ஆனால் மனிதன் அவனுடைய ச அவன் நல்ல நல்லது நல்லது கெட்ட அறியத்தக்க அந்த நாலேஜை பெற்றதுனால, டிஸ்ஒபீடியன்ஸ் பண்ணதுனால தேவனிடத்திலிருந்து பிரிந்து பாவனற்றனாய் மாறினான். மனிதன் மனிதனாக வாழ்கிறான் அந்த சிருஷ்டிப்பை இழந்து போனான், தேவனோட மகிமையை இழந்து போனான். ஸோ அதுக்கப்புறம் அவனுக்குள்ளே என் எனிமினிட்டி வந்து விட்டது. ஸோ அவனுக்குள்ளே அந்த லவ் வந்து லவ் பாண்டிங் வந்து உடைக்கப்பட்டது. ஸோ அவன் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணி எல்லாத்துக்கும் அவன் சுய சுய காரியமாக வந்து ஸோ நினைக்க பார்த்துட்டான், சுய காரியமாக என்ன யோசிக்க செ செஞ்சுட்டான். ஸோ அதனால் தேவனை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டான். ஸோ அவ அதுக்கு நம்ம அதை அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பார்த்தபோது வந்து ஒருவன் சிறு பிள்ளைகளாக மாறாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொல்லி தியானித்திருந்தோம். ஸோ ஒருவன் அதை அது அது பெறுகிறதுக்கு அவன் வந்து பரிசுத்த ஆவியினால் உதவி பெற்று மறுபடியும் பிறந்து அவன் வந்து தேவனிடத்தில் போகிறதுக்கான வழியை வந்து பரிசுத்த ஆவியை வந்து நம்மளை நடப்பிப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம தியானித்திருந்தோம். அடுத்தது அவன் எப்படி வீழ்ந்து இப்போ வீ வீழ்ச்சி அடைந்தான்னு பார்க்கும்போது, சாத்தானுக்கு செவி கொடுக்கும்போது அவனோட சிந்தை சாத்தான் சாத்தானோட அவன் சிந்தையில் புகுந்து அவனை திசை மாற்றி ஏமாற்றி வஞ்சித்து அவன் வந்து அதில் வேலை செய்தான். ஸோ அது எப்படின்னா, நம்ம வந்து எதற்காக ஒன்று இருக்கும்போது இருக்கிறத வச்சுட்டு நம்ம அனுபவிக்காமல் இல்லை அது வேணும்னு நம்ம யோசிக்கும்போது சாத்தானோட நம்ம எதை எதன் மேலே ஆசைப்படுகிறோமோ அதை நினைத்து அது மேலே வஞ்சித்து நம்ம தந்திரமாய் அவன்கிட்ட இருக்கிற ஒரே டூல், மேஜர் டூல் வந்து தந்திரம். அது ஒன்று வச்சு தான் இந்த உலகத்தை அவன் ஆடிச்சு ப ப இது பண்ணிகிட்ருக்கான், ஆளுகை செய்துட்டு இருக்கான். ஸோ அதில் தான் மனிதரை நாம் வந்து முன்னொன்றத்தில் ஆசைப்படும் போது நம்ம வந்து சாத்தான் அதில் புகுந்து அதில் விழ செய்து அதை நம்மளை வந்து வீழ்ச்சி அடைய விழிக்கிறான். ஸோ நம்ம சில காரியங்களை வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம இருக்கும்போது வந்து அது அதில் சாட்டிஸ்ஃபை ஆகாமல் இன்னொன்று அதுவும் அதுவும் பண்ணலாமே அப்படின்ற ஒரு தாட்டில் போகும்போதும் நம்ம மைண்டை வந்து எப்போவுமே சாத்தான் வந்து பிஸியாகவே வச்சுக்கிறான். ஸோ அந்த பிஸியாக வைக்கும் போது வந்து தேவனை தேடுற நேரம் எல்லாமே குறைவாக போய்விடுது. தேவனோட சத்தத்தை நம்மளால் கேட்க முடியாது.
என்ன இது நம்ம செய்கிறது கரெக்டாக தப்பான்னு யோசிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம அந்த சாத்தான் வந்து அவனோட தந்திர தூளை வச்சுக்கிட்டு தந்திரமான அந்த சிந்தையை வச்சுட்டு நம்மளை சீக்கிரமாக வந்து அதிலே வச்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம சில காரியங்களை வந்து நம்ம நினைக்க தோணும், சிலது பெறவில்லைன்னா நம்ம நம்ம யோசித்த காரியத்தை வந்து தேவன் மேலே சாற்று விடுகிறோம். ஏன் நான் இது நினச்சி ஏசப்பா எனக்கு நான் செய்யலையே, நான் இது இது நினச்சி ஏசப்பா எனக்கு செய்யலையே, ஏன் தடையாக வந்துச்சுன்னு. ஆனால் அது வந்து தேவனுக்கு சித்தமாக இருந்ததான்னு சொல்லி நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஸோ அதில் தான் நம்ம வந்து we are losing the patient. So அதை தான் இங்கே வந்து Second Peter chapter three verses nine சொல்லப்பட்டிருக்குது, The Lord is not slow to do what is he has promised, as some think. Instead, he is patient with you because he does not want anyone to be destroyed, but wants all to turn away from their sin. இதுதான் தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது பிரியமானவர்களே. நம்ம எது நினைக்கிறோமோ அது உடனே அடியே சொல்லி பார்க்குறோம். கொஞ்சம் தாமதமான தேவனை நம்ம தூஷிக்கிறோம். ஸோ நம்ம எதை தேடுகிறோம்? தேவனுக்கு சித்தமான காரியங்களை நம்ம தேடுகிறோமா, இல்லை நம்மளுக்கு பிடிச்சதை கேட்டுட்டு அதை எனக்கு செய்யலைன்னு சொல்லி தேவனே நம்ம குற்றம் படுத்துகிறோமான்னு சொல்லி தான். ஸோ தேவனுக்கு சித்தமான காரியங்களை நம்ம கேட்போம். அதில் பொறுமையாக இருந்து காத்துக்கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ளணும். பொறுமையோடு காத்துக்கொண்டு அதை பெற்றுக்கொள்ளும்படி தேவனத்தில் நம்ம விண்ணப்பம் செய்து நாம் பெற்றுக்கொள்வோம். Thank you.